ஒரு ஆள் நாலு நேரம் முடி. சூப்பர்யா சூப்பர்யா, தரமான மாடியா, சூப்பர் மாடியா. ஒரு ஆள் கட்டு போடு, கட்டே அடிச்சு நொறுக்குது. ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள் பிடி, கட்டே நொறுக்குது, கட்டே நொறுக்குது. ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் விரே, ஏய் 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 விட்றா, ஏய் விட்றா, ஏய் விடு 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 விடு. உள்ள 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 கொண்டா, உள்ள கொண்டா. ஏய் பின்னாடி, ஏய் பின்னாடி ஆள் நின்னுங்கப்பா. ஏய் பின்னாடி அங்கிட்டே போ. Maadu மாடை வச்சு திருப்பி வச்சா அவரு.
நீ போய் அங்க நின்றா, போய் மேலே இருந்தா இரு நிக்கட்டும். அதான் உள்ள இருந்தா கொட்டு கொட்டு எல்லாம் கொட்டுறா. ஏய் ஏய் ஏய், இரு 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 தம்பி, இரு தம்பி.
ஏய் விட்டுறாதீங்க.
இங்கிட்டு இருந்தா இழுக்கணும், இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு நில்லு. இல்ல டக்குனு இல்ல வாங்கி இல்ல.
சூப்பர்யா.
ஏய் மூக்குல வந்து ஊத்தியா? மூக்குல வந்து ஊத்தியா?
ஏ உள்ள, ஏய் உள்ள கொண்டடா.
அட்டன் பண்ணு, அட்டன் பண்ணு.
சூப்பரா சூப்பரா, எங்க நொறுக்கிடுச்சுடா. ரொம்ப கண்டுபிட்டியா இருக்கு. ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அருமையான காலை, அருமையான காலை, மிரட்டி விட்டுருச்சு.
அடா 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 செல்வகுமார், அடா செல்வகுமார்.
ஒரு ஆள் பிடிக்கவா? ஏ ஏ ஏ ஏ ஏ மற்ற யாரும் பிடிக்காத. ஏ மற்ற யாரும் பிடிக்காத. ஏ அவனை மட்டும் பிடிக்க, மற்ற யாரும் பிடிக்கையா? மற்ற சூப்பர்யா சூப்பர்யா, தரமான அங்காரியா, தரமான கண்டியா, தரமா இருக்கியா அங்காரியா. அப்படியே கொண்டு போய் வீட்டுக்கு. சூப்பர் கண்டியா.
உள்ள இழுத்துக்க, எப்படி உள்ள முன்னாடி இழுத்துக்கா.
ஏ கொம்பே இரு. ஒரு ஆள் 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 ஒரு ஆள். போ சண்டு சூப்பர் கண்டியா அங்காரு. Maadu Maadu பிடிச்சா விட்டுறா. கயிறு விட்டுறா, கயிறு விட்டுறா. Maadu பிடிச்சி கொண்டா. Maadu எந்த Maadu? எந்த ஏரியா Maadu?
ஏ ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் கட்டையை அடிச்சு நொறுக்குது. ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி, ஒரு ஆள் இப்படி கட்டையை நொறுக்குது. எப்படியா போறா? Maadu வெற்றி பெற்றது. ஏ அந்த கயிறு அவுத்துருக்கோண்டா. ஏ ஒரு ஆள் இப்படி. ஏய் சின்ன பையன் யாரா அப்படியா? அவளை கொண்டா, ஏ கொண்டா. ஏ பிடிங்க தம்பி, யாராச்சும் ஒரு ஆள் சின்ன பையன் பிடிங்க. ஏ ஒரு ஆள் இப்படி, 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 ஒரு ஆள் அப்படி புடுறா, அப்படி புடுறா, அப்படி புடுறா, அப்படி புடுறா. அது Maadu பிடிச்சி கட்டி போடுறாதா? பாத்துரா ஆத்ரா. சக்கரா ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் கட்டு, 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 ஒரு ஆள் கட்டு. வேணா இதுக்கு. ஏய் வேணா, ஏய் ஜெய். ஏய் ஒரு ஆள் கட்டுப்பா. ஏய் ஒரு ஆள் இப்படி, ரெண்டு பேர் இப்படிக்கா, ஒரு ஆள் இப்படி. ஏய் ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் நாலு நேரம் இப்படி. சூப்பர்யா, சூப்பர்யா, தரமான மாடியா, சூப்பர் மாடியா. ஒட்டை பிடிச்சி கட்டி போட்டா.
சூப்பரா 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 சூப்பரா, தரமான புறா. அது வீரன் தூக்கிட்டான். சூப்பர், தரமான புறா. வீரனே.
அந்த மாட்டுக்கு நீ
அருமையான வேலை, அருமையான. எங்காரியா எங்காரியா விட்டுறாங்கடா. சூப்பர் சூப்பர், எங்காரி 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 எங்காரி. எப்பா சரியான விளையாட்டு கண்டு. ஏ மா ஏ ஏ ஏ ஏ மா முன்னாடி முன்னாடி மாப்பிள்ள முன்னாடி கொண்டு வாடா மாப்பிள்ள, பின்னாடி போயிடா Maadu. முன்னாடி கொண்டா, முன்னாடி கொண்டா.
ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. காரைக்கரை ஏ கே குமார் Maadu வருது. ஒரு ஆள் கட்டு, கட்ட கட்ட நொறுக்க போகுது. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர்யா, சூப்பர்யா, வீர சூப்பர்யா, சூப்பர் வீரையா, சூப்பர் வீரையா, சூப்பர் வீரையா, வீர சூப்பர் வீரையா. அந்த வீரனை தூக்கிட்டாயா.
போதும்டா, போட்டுங்க.
போடா.
போடா.
போய் புடிடா.